விறுவிறுப்பாக நடந்து முடிந்த பீகார் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையில் இருநூறு தொகுதிகளில் பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது.
மோடியினுடைய சரிவுன்றது, அதாவது தோல்வி சரிவு பீகார்ல இருந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்றாங்களே.
பீகார் சட்டப்பேரவை தேர்தல் வரலாற்றில் எக்ஸிட் போல்களை எல்லாம் முற்றிலுமாக முறியடித்திருக்கிறது. இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக தேசிய ஜனநாயக கூட்டணி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளே இல்லை என்கிற சூழ்நிலை பீகார் உருவாக்கி இருக்கிறது.
ஏய் பேஜில போகலாம் கேளுங்கடா, இம்மைய ஆட்டம் வேற லெவல்ல போகும் பாரு.
திமுக நடத்தின அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிறத மையப்படுத்தி அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, எழுபத்தைந்து ஆண்டுகள்ன்றது ஒரு முக்கியமான மைல்கல். ஆனால் அந்த நிகழ்வில் வந்து அவங்க வந்து சாதனைகளை பற்றி பேசாமல் அண்ணாவுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட உதயநிதி கொடுத்த முக்கியத்துவம் ரொம்ப அதிகமாக இருந்தது.
கிழவனுக்கு வயசானாலும் ஐடியா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே இருக்கப்பா. அங்கிருந்து பாக்குறப்ப புணந்துகிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு.
எழுபத்தைந்து ஆண்டு கால நீண்ட நெடிய பயணத்தில் அவர்கள் சாதித்தது அதிகம், சறுக்கியது அதிகம், ரெண்டையுமே நம்ம சொல்லணும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அதிகம் பேசாமல் விஜயை பற்றி பெயர் குறிப்பிடாமல் அதிக நேரம் பேசுனாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய சறுக்கல்னு நான் பார்க்குறேன்.
விஜயை வச்சு அரசியல் நடக்குதா தமிழ்நாட்டில், இல்ல விஜயை காப்பாற்ற அரசியல் நடக்குதா, இல்லைனா அந்த அரசியலே இப்போதைக்கு விஜய் தானா?
அது அவதூறு திருவிழான்னு ஒரு ஒரு விதத்தில் இவர் சொல்கிறது வந்து விஜய் சொல்கிறது சரியாக கூட இருக்கலாம். பாஜக எதிர்ப்பு அரசியலை விட இன்றைக்கி திமுகவோட மைய நாடியாக உயிர் நாடியாக இருப்பது பாஜக எதிர்ப்பு அரசியல். திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா நரேந்திர மோடி தான். ஒரு விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நன்றி சொல்ல வேண்டியது மோடிக்கு தான். ஏன்னா அதை வச்சு தான் இங்கே வண்டி ஓடுது. ஆனால் முழுக்க முழுக்க பெயர் சொன்னது விஜயை பெயர் சொல்லாமல் அவங்க விமர்சனம் பண்ணதுன்றது இவங்க விஜயை பார்த்து திமுக உண்மையிலேயே வந்து ஏதோ ஒரு விதத்தில் கலக்கம் அடைஞ்சிருக்குன்றது தான் அது காட்டுது.
ரெண்டாவது வந்து அது உதயநிதிக்கு சேலஞ்சராக விஜய் வர வர வாய்ப்புகள் இருப்பதால் உதயநிதி கிட்ட இருக்க தன்னுடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக அந்த அறிவு திருவிழாவில் அவங்க விஜய் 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 கட்சியை பற்றி பேசியது என்பது குறிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
அவர் பேசுனது தான் கரெக்ட். புத்தியோட பேசுனது டாக்டர் எழிலன் நாகநாதன் மட்டும்தான். தற்கூரின்னு அவங்களை இழிவுபடுத்தாதீங்க, அது ஜென்சி அடுத்த தலைமுறை, நம்ம அவங்களோட உரையாடணும்.
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ தப்பாக எடுத்துக்காதீங்க.
தமிழக அரசியலில், இந்திய அரசியலில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக முக்கியமான முத்திரையை பதித்த பதித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. நம்ம தற்கூரின்னு அவங்கள சொல்கிறது தவறு. அவர்கள் தற்கூரி அல்ல. அவங்களுக்கு ஏதோ ஒரு வெறுப்பு இந்த சமூகத்தின் மேலே இருக்குது, இந்த கட்சி ஆளுங்கட்சி மேலே இருக்குது.
சம்பளமே இல்லாத ஒரு கவுன்சிலர் சீட்டை ஒரு கட்சி ஒரு கோடி கேட்டு வாங்குது. ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற எம்எல்ஏ சீட்டுக்கு பதினஞ்சு கோடி, எம்பிக்கு இருபத்தஞ்சு கோடி, மொத்தம் எத்தனை ஆயிரம் கோடி. இவனுங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்து இன்னாத்த புடுங்குவாங்கன்னு தான் தெரியுமே.
முழுக்க முழுக்க உதயநிதி புகழ் பாடுறது. ரெண்டாவது அதுக்கு அடுத்த கட்டம் விஜயை விமர்சனம் பண்ணுறது, விஜயை வசைப்பாடுவது, பெயர் சொல்லாமலும் பெயர் சொல்லி. திமுக போக போய் கொண்டிருக்கக்கூடிய பாதை தவறான பாதை. வரும் காலங்களில் அவங்க மிகப்பெரிய நெருக்கடியை சந்திப்பார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
வழி வழியா அவன் சந்ததியை பதவியில உட்கார வைக்கிறதுக்கு நாம என்ன மன்னர் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்? இப்ப நடக்கிறது ஜனநாயகம்.
அது ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடா? ஏன்னா வீக்லி
அப்சல்யூட்லி தெளிவாக தாவேக்காவை பார்த்து திமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது, எல்லா மட்டத்திலையும் பயம் இருக்குது, தலையிலேருந்து வால் வரைக்கும் பயம் இருக்குன்றது உண்மை, உண்மை, உண்மை.
சார், ஒரு தனி மனிதனை பார்த்து ஒரு அரசாங்கம் பயப்படுதுன்னா அது விஜய் சார். ஒரு பெரிய சிஸ்டமே ஒரு சின்ன சிஸ்டமை பார்த்து பயப்படுதுன்னா அது விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
அது அவங்க வெளியில் காண்பிக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களையும் மீறி அது வெடிச்சு சதறிடுது. தாவேக்காவை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை.
எனக்கு மட்டும் எங்க ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி அடிக்குது?
மனசுல கஷ்டம் இருந்தா அப்படிதான் இருக்கும், அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அப்ப நான் கக்கிடுறேங்க.
இப்போ திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க. என்ன மாத்த போறாங்க? தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி இழுத்துட்டு போறாங்களா?
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
தங்களுடைய வாக்குகளை தவெக கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை திமுக நன்றாகவே உணர்ந்திருக்கிறது. அவங்க ரொம்ப அரசியல் கூர்த்த மதிக்கொண்டவர்கள்.
அட பாவிகளா, என்னடா நடக்குதுங்க? டேய் டேய் டேய், யாரா நீ? டேய் டேய், டேய், விட்றா. டேய் டேய், விட்றா. யாரா நீ? டேய்.
They are very intelligent. அரசியல் ரீதியாக அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். சூழ்ச்சிகள் செய்வது, சூழ்ச்சிகளை முறியடிப்பது, கள்ள ஓட்டு போடுறது, கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கிறது, எல்லா விதமான தில்லாலங்கடியும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
உலகத்தில் எவ்வளோ அயோக்கியத்தனங்கள் அநீதிகள் நடந்தாலும் அதோடைய வேர் தேடி போனோம்னா அது வந்து அமெரிக்காவில் போய் நிற்கும். தமிழ்நாட்டில் என்ன அநீதி நடந்தாலும் அதோட வேர் தேடி போனோம்னா கோபாலபுரத்தில் போய் நிற்கும்னு.
ஆனால் விஜய் விஷயத்தில் அவங்க நடுங்குகிறார்கள் என்பதுதான் இன்றைய யதார்த்தம். அதுதான் அன்றைய கூட்டத்தில் அவர்களை அறியாமலேயே வெளிப்பட்டு விட்டது. அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அரசியல் கௌரவம் இருந்திருந்ததுன்னா விஜயை பற்றி, விஜய் கட்சியை பற்றி ஒருத்தருமே அன்றைக்கி வாய் திறந்திருக்க கூடாது. அந்த மேடையில், அது ஒரு சாதாரண மேடை இல்லை, ஒரு ஒரு பெருமைமிகு மேடை. அப்படிப்பட்ட ஒரு விழாவில் நேற்றுக்கு கட்சி ஆரம்பித்தவங்களை பற்றி எல்லாரும் பேசுறீங்கன்னா நீங்கள் விஜயை பார்த்து நடுங்குகிறீர்கள், உங்கள் கட்சி பயப்படுதுன்றதுக்கு இதை விட வேறு சிறந்த உதாரணம் எதுவும் தேவையில்லை.
இருபத்தாறுல எங்கள் தமிழக வெற்றி கழகம் தான் வரணும். நான் பார்ப்பேன். விஜய் தான் வரணும்.
அடுத்த முதலமைச்சர்னா விஜய் தான்.
விஜய் தம்பி தான் வரணும்.
தலைவன்கிறது நாம தேடி போற விஷயம் இல்லை, நம்ம தேடி வர விஷயம்.
ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு ஒரு நல்லது நடக்கும்.
விஜய்க்கான பலமாக இப்ப இருக்கிற இளைய சமுதாய வாக்குகள்லாம் கை கொடுக்குதுன்ற ஒரு பயம் இருக்குன்னா திமுகவினுடைய இளைஞரினுடைய செயல்பாடு அப்ப எப்படி இருக்குன்ற
இல்லைங்க. இன்னைக்கு விஜய் வருகைக்கு பிறகு இளைஞர்களை திமுக பக்கம் இழுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காரியமாக மாறி இருக்கிறது. ஜென்சி வந்து இன்னைக்கு விஜய் கிட்ட இருக்க, திமுக கிட்ட இருக்கா? நான் உங்களை கேட்குறேன், விஜய் பக்கம் தான் இருக்கு.
அதுவும் குறிப்பா கரூர் இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறமும் சப்போர்ட் பண்றாங்க.
கரூருக்கு பிறகும் ஜென்சி வந்து விஜய் தான் சப்போர்ட் பண்றாங்க.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
இன்றைய ஜென்சி பெரும்பாலானவங்க எண்பது பர்சன்ட் வரைக்கும் போவோம் நான் சொல்லுவேன். விஜயா திமுகவானா விஜய் பக்கம் தான். இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது நல்லதில்லை. பாரம்பரிய திமுக குடும்பங்களில் கோபி, மூணு தலைமுறையாக இருக்கக்கூடிய திமுக காரர்கள் குடும்பங்களில் பத்து ஓட்டு இருக்குன்னா வயது வித்தியாசம் இல்லாமல் அதில் ஒரு ஏழு ஓட்டு குறைஞ்சபட்சம் விஜய்க்கு போகுது பரம்பரை திமுக குடும்பத்தில்.
தட்டி சுட்டதடா கை விட்டதடா.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.